வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த கபாலி திரைப்படம் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றது தமிழ்ல. இந்த திரைப்படத்தை பாரஞ்சித் அவர்கள் இயக்கியிருந்தார். இந்த திரைப்படத்துல நடித்த நடிகை பார்த்தீங்கன்னா இப்போது பகிரங்கமான ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அந்த பேட்டியில பிரபல நடிகர் பார்த்தீங்கன்னா நரபலி கொடுக்குறாங்கன்னு தெலுங்கு சினிமாவை மோசமான முகத்தை கிழித்திருக்காங்க அந்த நடிகை. அவங்க பேசியது பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இதற்கு நிறைய பேர் எதிர்ப்பும் தெரிவிச்சுட்டு வராங்க. அப்படி அவங்க என்ன பேசியிருக்காங்கன்னு வாங்க இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பல் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருவா. நடிகருக்கு நரபலி கொடுக்குறாங்க. தெலுங்கு சினிமாவின் மோசமான முகத்தை கிழித்த கபாலி பட நடிகை வெளியான அவங்களுடைய வீடியோ பார்த்தீங்கன்னா பகிரங்கமான சாடியிருக்காங்க. வேலூரை சொந்த ஊராக கொண்ட தமிழ் நடிகையான ராதிகா ஆப்தே பாலிவுட்டின் நடிகர் கவர்ச்சி காட்ட கொஞ்சமும் தயங்காதவங்க. இவங்க தமிழ்ல தோனி, கபாலி, அழகுராஜா உள்ளிட்ட பல திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காங்க. கபாலி படத்தில் ரஜினியுடன் சோடி போட்டதன் மூலம் இவங்க தமிழக ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றாங்க. இந்த திரைப்படம் இவங்களுக்கு ஒரு நல்ல வரவேற்பு கிடைத்தது. குறிப்பாக மாயநதி இன்று மார்பில் வலியுதே பாடல் மிகப்பெரிய அளவில் அவரை பிரபலமாக்கியது. சமீபத்தில் vijay சேதுபதி, கத்ரினா கைப் இருவருமே சேர்ந்து நடித்த மெரி கிறிஸ்துமஸ் படத்தில் ராதிகா ஆப்தே கேமியோ ரோலில் நடித்து மக்கள் மத்தியில மிகப்பெரிய பிரபலமடைஞ்சாங்க. ஆனால் இந்த படம் பெரிய அளவில் வரவேற்கப்படவில்லை. கவர்ச்சி காட்சி மிகவும் தாராளமாக நடிக்கும் ராதிகா ஆப்தே ஹாலிவுட் படங்களின் நிர்வாணமாக காட்சிகள் தயங்காமல் நடித்து வராங்க. இந்த நிலையில சமீபத்தில் பேட்டி ஒன்றில் எந்த மொழியிலும் நீங்கள் நடிக்கும்போது கஷ்டமாக இருந்தது என கேட்டதற்கு, மொழியை விடுங்க, நான் தமிழ், தெலுங்கு, மராட்டி, மலையாளம், போஜ்புரி உள்ளிட்ட பல மொழி திரைப்படங்கள்ல நடிச்சிருக்கேன். ஆனால் நான் நடித்ததிலின் மோசமான சினிமா துறை என்றால் அது தெலுங்கு சினிமா தான் என வெளிப்படையாக பேசியிருக்காங்க ராதிகா ஆப்தே அவங்க. பத்திரிகையாளர் எல்லாருமே கொஞ்சம் சற்று தயங்கி போய் முழிச்சு போனாங்க. என்ன காரணம் என்று அந்த நடிகையிடம் கேட்டபோது, தெலுங்கு ஹீரோக்களை அங்குள்ள மக்கள் கடவுளாக பார்க்கிறாங்க. அவர்களின் கட்டவுட்டு முன்பு எரும மாட்டை வெட்டி பலியடிகிறாங்க. மனதிற்கு பயத்தை கொடுக்கும் வகையில் வெறித்தனமான ரசிகர்கள் தங்கள் மோசமான செயல்களில் ஈடுபடுறாங்க. இதில் கொடுமை என்னவென்றால் சம்பந்தப்பட்ட ஹீரோக்களை அதை பார்த்து பெருமையாக நினைப்பதுதான் கால கொடுமை என காரித்து கொட்டினாங்க ராதிகா ஆப்தே அவங்க. இவங்க கொடுத்த பேட்டியானது சோசியல் மீடியாவில் ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்தி வருது. நிறைய பேர் இந்த நடிகைக்கு பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவித்து வராங்க. எங்களுடைய சினிமா துறையில இருந்துகிட்டு நீங்க இனிமே நடிக்கக்கூடாது என்று பார்த்தீங்கன்னா நிறைய பிரபலங்கள் எல்லாமே, தெலுங்கு பிரபலங்கள் எல்லாமே இவங்களுக்கு மிரட்டல் விடுவதாக சமீபத்தில் பேட்டி ஒன்றில் குறிப்பிட்டிருக்காங்க. அந்த பேட்டி சோசியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டு வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.